புதுவை அமலோற்பவம் பள்ளியில் பயிலும் 12ஆம் வகுப்பு மாணவர் கார்த்திகேயன் என்பவர் இரண்டு புதுமை கண்டுபிடிப்புகளை கண்டுபிடித்துள்ளார். ஒன்று உடல் வலியை போக்க ஒரு கருவியையும், மற்றொன்று பாரம்பரிய உணவை வீட்டில் தயாரிக்க ஒரு கருவியையும் கண்டுபிடித்துள்ளார். இவர் முதல்வர் ரங்கசாமியை சந்தித்து தனது கண்டுபிடிப்புகளை பற்றி எடுத்து கூறி வாழ்த்து பெற்றார். மேலும் புதுமை கண்டுபிடிப்புகள் மையத்தை ஆரம்பிக்கவும் முதல்வரிடம் கோரிக்கை வைத்தார். மாணவர் கார்த்திகேயன் கண்டுபிடித்துள்ள இந்த புதிய கருவிகள் இரண்டும் இவை அன்றாட மக்களின் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பதாக அமையும் என்றும், இவரை போல பல மாணவர்கள் கண்டுபிடிப்பு திறனுடன் உள்ளதாகவும் அவர்களை ஊக்குவிக்க புதுச்சேரியில் புதுமை மையத்தை துவங்க வேண்டும் என்று முதல்வரிடம் மனு அளித்திருப்பதாகவும் கூறினர்.
மாதிரி இது வந்து குக்கர் மாதிரி வீட்டிலேயே டொமஸ்டிக் பர்பஸ். இப்போ தம் பிரியாணினா நம்ம கடைக்கு தான் போய் சாப்பிட முடியும். ஏன்னா சார்கோல்லாம் போடுவாங்க மேலே.
சுற்றுச்சூழலுக்கு புகை தரக்கூடிய
இது வந்து sports இந்த மாதிரி விளையாட போகிற மைதானத்தில் கூட வச்சுக்கலாம் ஐயா. ஏதாச்சும் ஒரு இன்ஜுரி அந்த மாதிரி இருந்துச்சுன்னா இது வச்சா சரியாகும் ஐயா.
இது வந்து
இவங்க அந்த பேக் மாட்டிடுறோம். பேக் மாட்டிடுறோம். அவங்க பசங்க, அவங்களோட பசங்க.
இப்போ 12வது வகுப்பு படிக்கிறேன் அமலோற்பவம் பள்ளியில். நான் இப்போ வரைக்கும் 2 கண்டுபிடிப்பு கண்டுபிடிச்சிருக்கேன். அது வந்து ஒன்று வந்து உடல் வலியை போக்குறதுக்கான ஒரு மிஷினும், அது மட்டும் இல்லாமல் பாரம்பரிய உணவை வந்து வீட்டிலே சமைக்கிறதுக்கு இன்னொன்று ஒரு மிஷினும் கண்டுபிடிச்சிருக்கேன். அதுக்கு வந்து நான் முதலமைச்சர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு அவர்கிட்ட ஒரு கோரிக்கையும் வச்சுருக்கேன். மேலும் இந்த புதுச்சேரியில் வந்து ஒரு மையத்தை ஆரம்பித்து என்னைய மாதிரி மாணவர்களுக்கு மேலும் உதவி செய்கிறதுக்காக ஒரு மையத்தை அனுமதிக்கிற புதுச்சேரியிலே அவங்களோட தலைமையில் அமைக்கிறதுக்காக கேட்டிருக்கேன். இதுதான் நான் இப்போ வச்சிருக்க கோரிக்கை. இப்போ நான் கண்டுபிடிச்சது வந்து வீட்டிலே செய்கிற மாதிரி டொமஸ்டிக் பர்பஸுக்கும் commercial, both domestic and commercial பர்பஸ்க்கும் use பண்ணிக்கலாம். சுற்றுச்சூழலையும் மாசுபடுத்தாது. அது மட்டும் இல்லாமல் இன்னொன்று மெடிக்கல், உடல் வலியை போக்குறதுக்கு முதியோர்களுக்கு, உடம்பு முடியாதவங்களுக்கு, அவங்களுக்குலாம் இது வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
மெடிக்கல்.
அதாவது நீங்கள் சோஃபாவில் இல்லை வாலில் எங்கே வேணாலும், இப்போ பெரிய பெரிய மிஷின்லாம் தூக்கிட்டு போக முடியாது. ஆனால் இது வந்து கையிலே தூக்கிட்டு போகிற மாதிரி ஒரு மிஷின் கண்டுபிடிச்சிருக்கேன். இது வழியாக நம்மளுக்கு மசாஜ் பண்ணி நம்மளோட உடல் வலியும் போக்கிடும்.
என்னுடைய பேர் முனைவர் KC Sivabalan. இப்போ சாத்விக் வந்து இந்த இரண்டு புதிய கருவிகளை, புதுமையான கருவிகளை கண்டுபிடித்தது மட்டும் இல்லாமல் அதை வந்து பேட்டன்ட்டுக்கும் அப்ளை பண்ணி அதுக்கான பேட்டன் சர்டிஃபிகேட்டும் வாங்கியிருக்கிறாங்க. இப்போ இந்த மாதிரியான கண்டுபிடிப்புகள் அன்றாட மக்களுடைய பிரச்சனைகளை தீர்வு கொடுக்கும் விதமாக இந்த கருவி அமைஞ்சிருக்கிறது ஒரு சிறப்பு. இவரை போன்று பல மாணவர்கள் வந்து இன்னும் கண்டுபிடிப்பு திறமையோடு இருக்கிறாங்க. அவங்களெல்லாம் ஊக்கப்படுத்தும் வகையில் நம்முடைய புதுச்சேரியிலேயே ஒரு புதுமை மையத்தை அமைக்க கோரி நம்ம முதலமைச்சர் ஐயாட்ட நாங்கள் ஒரு மனுவை கொடுத்துருக்குறோம். அவங்களும் கனிவோட பரிசீலனை செய்வதாக சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இந்த புதுமை கண்டுபிடிப்புகள் மூலமாக இளைஞர்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பும் அமையும். ஏன்னா இந்த புதுமையான கருவியை கண்டுபிடிச்சது மட்டும் இல்லாமல் அது சார்ந்த தொழிற்சாலைகள் புதுச்சேரிக்கு வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ வெறுமனே நம்ம ஒரு துறையுமே மட்டுமே ஒரு வருவாய்க்காக நம்பி இருக்காமல் புதிய தொழிற்சாலைகள், நேரடி மற்றும் மறைமுக வேலை வாய்ப்புகளுக்கு இந்த புதுமை கண்டுபிடிப்புகள் உதவியாக இருக்கும். இந்த இன்னோவேஷன் ஃபோரத்தில் முனைவர் படிப்பு படித்தவங்க, விஞ்ஞானிகள், அரசு அதிகாரிகள் எல்லாமே ஒரு மெம்பர்களாக இருக்கும். ஒரு தன்னார்வத்தின் அடிப்படையில் இந்த மாதிரி இளம் கண்டுபிடிப்பார்கள். இப்போ இந்த நம்முடைய சாத்விக், நம்முடைய இளம் விஞ்ஞானி சாத்விக் போன்ற மாணவர்களுக்கு, இளைஞர்களுக்கு இந்த அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப உதவி செய்வதற்காக எங்களை போன்ற ஒரு அலுவல் சாராத அமைப்பு இந்த அமைப்பு செயல்படுது. இந்த இன்னும் புதுச்சேரியில் திறமை இருக்குது, நிறைய இளைஞர்கள்ட்ட மாணவர்கள்ட்ட திறமை இருக்குது. அந்த திறமையை வெளிக்கொண்டு வரும் விதமாக எங்களுடைய பணிகள் இருக்குன்னு தெரியும்.